பத்தாண்டுகளாகவாய்திறக்காமல் இருந்த பிரதமர் தேர்தலுக்காக கட்சத்தீவு குறித்து பேசுவதாக முன்னாள்அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். வடசென்னை அஇஅதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து முன்னாள்அமைச்சர் ஜெயக்குமார் ராயபுரத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதன் முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர் அஇஅதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க மக்கள் தயாராக உள்ளதாக தெரிவித்தார். வடசென்னை திமுக நாடாளுமன்ற உறுப்பினரை யாரும் பார்த்தது கூட கிடையாது என்று கூறிய அவர், திமுக வாக்கு சேகரிக்க செல்லும் இடத்தில் எல்லாம் மக்கள் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறினார். சொத்து வரி, பால் விலை, மின்சாரம் உள்ளிட்ட அனைத்திலும் விலையை உயர்த்தியுள்ளதால் மக்கள் பாதிப்படைந்துள்ளதாக தெரிவித்தார். அத்தியாவசிய விலை அதிகரித்துள்ளது மட்டுமல்லாமல் சட்டம் ஒழுங்கு மோசமாக உள்ளதாக குற்றம் சாட்டினார். திமுகவின் பொய்யான வாக்குறுதிகளை மக்கள் இனி நம்ப தயாராக இல்லை என்றும், கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்த்தது காங்கிரஸ் கொடுக்கும் போது அப்போது ஆட்சியில் இருந்த திமுக அதை கண்டிக்காமல் அமைதியாக இருந்ததாக கூறினார். பிரதமர் பத்து ஆண்டுகளாக வாய் திறக்காமல் தற்பொழுது தேர்தலுக்காக கச்சத்தீவு குறித்து பேசுவதாக தெரிவித்தார்.